வணக்கம். ஸ்ரீ ரூபா பவானி என்ற ஒரு யோகினி 17ஆம் நூற்றாண்டில் காஷ்மீரில் வாழ்ந்தார். அவர் காஷ்மீரில் ஸ்ரீநகரில் ஒரு பக்தி உள்ள குடும்பத்திலே பிறந்தார். அவர் அம்பிகையின் அவதாரம் என்று அவருடைய தாய் தந்தையர் நினைத்தார்கள். சிறு வயதிலேயே பக்தி, ஆன்மீகம் ஆகியவற்றில் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்தார். உரிய வயதிலே அவருக்கு திருமணமாயிற்று. ஆனாலும் திருமண வாழ்விலே பல துன்பங்கள், தோல்விகள். அதனால் ஒரு காலகட்டத்தில் ரூபா பவானி அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலிருந்து வெளியேறினார். அதன் பிறகு ஒரு துறவியாகவே கால்நடையாக எங்கெல்லாமோ சென்று அலைந்தார். பெரும்பாலும் காடுகளிலே தான் வாழ்ந்தார். காடுகளிலே தவத்தில் இருக்கும்போது ஒரு சமயம் ஒரு சித்தரனுடைய தீட்சை கிடைத்தது. அதிலிருந்து அவர் ஆன்மீகத்திலே எல்லா வகையிலும் முன்னேறத் தொடங்கினார். பல அற்புதங்களையும் இயற்றத் தொடங்கினார். அணையாத தீ ஒன்றை தனது பார்வையினாலேயே அணைத்தார். ஒரு சைவ மடத்தில் மீன்கள் சமைக்கப்பட்டன. இது அவருக்கு பிடிக்கவில்லை. அதனால் அதன் அருகே சென்று அந்த சமைக்கும் பாத்திரத்தை பார்த்த உடனேயே சமைக்கப்பட்டிருந்த மீன்களெல்லாம் உயிர் பெற்று வெளியே வந்து குளத்திலே கலந்து விட்டன. இப்படி பல அற்புதங்களை எல்லாம் இயற்றினார். தன்னுடைய இறுதி காலத்தில் தன்னுடைய தகப்பனார் வீட்டிலேயே தங்கியிருந்தார். அவருக்கு இஸ்லாம், இந்து ஆகிய மதங்களிலிருந்தெல்லாம் மிகவும் அன்பான சீடர்கள் இருந்தார்கள். அவரை அடக்கம் செய்யும் போது நாங்கள் தான் அடக்கம் செய்வோம் என்று இஸ்லாமியர்கள் சொன்னார்கள். அது எப்படி உங்களுக்கு தர முடியும்? அந்த உரிமையை எப்படி உங்களுக்கு தர முடியும்? நாங்கள் தான் சுடுகாட்டிலே அந்த உடம்பை எரியூட்டுவோம் என்றெல்லாம் பேசிக்கொண்டார்கள். அதன் பிறகு ஸ்ரீ ரூபா பவானி அவர்கள் படுத்திருந்தபடியே மகா சமாதியில் இருந்தார். அவர் மரணம் அடைந்து விட்டதாக நினைத்து இஸ்லாம், இந்து அன்பர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நாங்களே அடக்கம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூறினார். சமாதியிலிருந்து எழுந்து உட்கார்ந்து ரூபா அவர்கள் தன்னுடைய தம்பிகளிடத்திலே, வந்திருக்கிற இஸ்லாமியர்களை அன்புடன் நடத்துங்கள், அவர்களுக்கு இனிப்பு வழங்குங்கள் என்றெல்லாம் கூறி மறுபடியும் சமாதியிலே படுத்து விட்டார். அதன் பிறகு அவருடைய உடம்பை எடுத்துக்கொண்டு போய் சுடுகாட்டில் வைத்து அந்த உடம்பை எரிக்கலாம் என்று பல்லக்கிலிருந்து ரூபா அவர்களுடைய உடம்பை இறக்கி வைத்ததுதான் தாமதம். அடுத்த கணமே அந்த உடம்பு ஒளியாக மாறி எங்கும் நிறைந்தது. நாம் ஸ்ரீ ரூபா பவானி அவர்களுடைய திருவுருவத்தை தரிசிப்போம். அவருக்காக ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அவருடைய சந்நிதியும் இருக்கிறது. அதிலே உருவம் இல்லை, ஏனென்றால் உடம்பு மறைந்து விட்டது. அதனால் இதையெல்லாம் நாம் தரிசித்து வரங்களை பெறுவோம். வணக்கம்.